Pandian Store சீரியல்ல இனிய எபிசோட்ல என்ன நடந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். ஒரு வழியா பிறந்த நாள் விழா நல்லா சீரும் சிறப்புமா நடந்து முடிஞ்சிடுச்சு. நம்ம பாட்டி நினைச்ச மாதிரியே வந்து குடும்பமா, அதாவது ரெண்டு குடும்பமும் சேர்ந்து போட்டோ எடுத்த மாதிரி ஒரு போட்டோவும் பாட்டிக்கு கிடைச்சிருச்சு. அதை நினைச்சு ரொம்ப சந்தோஷத்துல இருக்கிறாங்க. இந்த பக்கம் என்னடானா இந்த குமாரவேலு மறுபடியும் வந்து புத்தி மங்கி போய் எப்படியாச்சும் அந்த போட்டோவை உடைச்சிடணும் அப்படின்னு சொல்லி ட்ரை பண்ணிக்கிட்டு இருக்கிறாப்புல. அப்ப கோயில்ல சின்ன பசங்க உண்டிக்கோலை வச்சு கல் எடுத்து அடிச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. இதை வச்சு எப்படியாச்சும் உடைச்சிடலாம் அப்படின்னு முயற்சி பண்றாங்க. அதை எடுத்துக்கிட்டு போய் போட்டோவை பார்த்து குறி வைக்கிறப்ப கரெக்டா நம்ம பாட்டி வந்துடுறாங்க. அதுக்கப்புறம் என்ன, உண்டிக்கோலால அடிக்க முடியல. இப்ப எல்லாரும் சாப்பிட்டுட்டு போலாம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம முத்துவேல் சக்திவேல் அவங்களோட சொந்தக்காரங்க மட்டும் வாங்க அப்படின்னு சொல்லி கூட்டிக்கிட்டு போறாங்க. அங்க சாப்பாட்டையே காணோம், என்ன இன்னும் சாப்பாட்டையே காணோம் அப்படின்னு பாத்துக்கிட்டு இருக்கும் பொழுது ஒரு வண்டியில வந்து சாப்பாடுலாம் இறங்குது. சாப்பாடு வந்து இறங்குனதுக்கு அப்புறம் நம்ம கறி சோறுல சொல்லி இருந்தோம், ஒரு வாசமும் வரவே இல்லையே அப்படின்னு போய் நம்ம சக்திவேல் ஓபன் பண்ணி பார்த்தா அதுல புளி சோறும் தயிர் சோறும் இருக்கு. எங்கடா கறி சோத்தை காணோம் அப்படின்னு சொல்லி நம்ம குமாரவேலை பார்த்து கேட்கிறாப்புல. அங்க வர்ற நம்ம பாண்டியன் குடும்பம் செந்தில் இவங்கெல்லாம் வந்து, அண்ணே சொன்ன நேரத்துல கரெக்டா வந்து இறங்கிட்டீங்கண்ணே அப்படின்னு சொன்னதுக்கு அப்புறம் தான், ஓ இவங்க ஆர்டர் போட்ட சாப்பாடாட்டுக்கு அப்படின்னு தெரியுது. அப்படின்னா நம்ம ஆர்டர் போட்ட சாப்பாடு எங்கடா அப்படின்னு குமாரவேல் பார்த்து கேட்க பித்தா பித்தான்னு முழிக்கிறாப்புல. அதுக்கப்புறம் ஃபோன் பண்ணி கேட்டா, என்னப்பா நான் தான் அப்பயே சொன்னேன்ல வர முடியாதுன்னு, நான் தான் ஒரு நம்பர் கொடுத்தேன்ல, நீ அந்த சமையல்காரர்கிட்ட தானே கேட்கணும், என்கிட்ட ஏன் கேட்கிற அப்படின்னு சொன்னதுக்கு அப்புறம் தான் இந்த முட்டாள் குமாரவேலுக்கே ஞாபகம் வருது, நம்ம எதுவுமே சொல்லவே இல்லையே, அச்சோ இப்ப என்ன செய்யறதுன்னு தெரியாம நான் சொல்லவே இல்லை, மறந்துட்டேன் அப்படின்னு சொல்றாப்புல. அப்ப இவங்க கூட்டிக்கிட்டு வந்தாங்களா சொந்தக்காரங்க, இவங்க எல்லாருமே சேர்ந்து ரொம்ப கேவலமா பேச ஆரம்பிக்கிறாங்க. ஏதோ பெருசா விழா எடுக்கிறீங்க, எழுபத்தஞ்சாவது பிறந்த நாள் அப்படி இப்படிலாம் பில்டப் போட்டீங்க, இப்படி சாப்பாடு கூட உங்களால போட முடியல அப்படின்னு ரொம்ப கிண்டல் பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. அப்ப அங்க வர்ற பாண்டியன், அவங்க சாப்பாடு போடலன்னா என்ன, நீங்க என் அத்தையோட பிறந்த நாளுக்காக வந்திருக்கீங்க, வந்து இந்த சாப்பாட்டை சாப்பிட்டுட்டு நிறைவா பாராட்டிட்டு போங்க அப்படிங்கிற மாதிரி கூப்பிடுறாங்க. உடனே முத்துவேல் இருந்துகிட்டு, அது எப்படி எங்க ச சொந்தக்காரங்கெல்லாம் உங்க கூட கூப்பிடுவ அப்படின்னு சக்திவேலு சண்டைக்கு வராப்புல. உடனே கோமதி, அவங்க உங்களுக்கு மட்டும் சொந்தக்காரங்க இல்லை, எனக்கும் சொந்தக்காரங்க தான், எனக்கு எல்லா உரிமையும் இருக்கு அப்படின்னு சொன்னதுக்கு அப்புறம் எல்லாருமே வந்து அந்த பந்தியில உட்காந்து சாப்பிட ஆரம்பிக்கிறாங்க. கடைசியில நம்ம பாட்டியும் அழைச்சிக்கிட்டு வந்து உட்காந்து சாப்பாடு போட ஆரம்பிச்சுட்டாங்க. இதெல்லாம் பார்த்துட்டு அவங்களால நிற்க முடியல, வாடா போலாம் அப்படின்னு முத்துவேலு சக்திவேலு கிளம்பிட்டாங்க. நாளைக்கு என்ன நடக்க போகுது அப்படிங்கிறத பொறுத்திருந்து பார்க்கலாம்.